கோவை உத்தரகாண்ட் மாநில பாஜக அரசை கண்டித்து கோவை உக்கடம் பகுதியில் எஸ்டிபிஐ கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உத்தரகாண்ட் மாநிலம் ஹல்த்வானி பகுதியில் உள்ள பழமையான மதரசாவை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அம்மாநில அரசு இடித்து அகற்றியது. இந்த நிலையில் மதரசாவை இடித்து அகற்றிய பாஜக அரசை கண்டித்து கோவை உக்கடம் பகுதியில் எஸ்டிபிஐ கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் உத்தரகாண்ட் பாஜக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எஸ்டிபிஐ கட்சியின் தொழில் பிரிவு மாநில செயலாளர் ரவுப் நிஸ்தார் பேசும்போது, உத்தரகாண்ட் ஹல்த்வானி பகுதியில் நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான மதரசாவை அரசு அதிகாரிகளுடன் இடித்து அகற்றியுள்ளது. பாஜக ஆளும் மாநிலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை குறிவைத்து சிறுபான்மையினர் வரலாறுகளை அழிக்கும் பணிகளை செய்து வருகின்றனர். கலவரத்தை தூண்டும் வகையிலேயே மதரசாவை இடித்துள்ளனர். இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட கலவரங்களை பாஜக அரசு ஏற்படுத்தியுள்ளனர். இதனை எஸ்டிபிஐ கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என தெரிவித்தார்.
இதுதான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட நம்ம காஷ்மீர்ல நடந்த பாபர் கூட்டம், அந்த பாபர் கோயிலுடைய மிகப்பெரிய தீவிரவாத சம்பவம் என்று சொல்லப்பட்டது ஒரு மர்மமான சம்பவம்.
என் பேர் ரவுபனிஸ்தார், எஸ்டிபி கட்சியுடைய தொழிற்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர்.
கடைசியில் அதுல ரெண்டு பேரை பிடிச்சி என்கவுண்டர் போட்டு அவங்க தான் இதுல சம்பந்தப்பட்டவங்க சொல்லிடுவாங்க.
கடந்த வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில்
கடைசியில சட்டவனா வந்து பதில் சொல்ல போனதா இருக்கு இல்லை, அத்தோட முடிஞ்சு.
உத்தரகாண்ட் மாநிலம்
அதுக்காக ஒரு தாக்குதல், அதுல என்ன மர்மம் நாட்டு மக்களுக்கு தெரியும்.
ஹல்துவானி என்ற பகுதியில
ஆனா அன்னைக்கு காஷ்மீருடைய ஆளுநராக இருந்தவர் சொல்கிறார், இது திட்டமிட்டு நடத்தப்பட்டது, நம்முடைய ராணுவ வீரர்களை விமானத்தில் அழைத்து வருவது பாதுகாப்பின்மை, ஒரே நேரத்தில் இத்தனை ராணுவ வீரர்களை தரை வழியாக அழைத்துச் செல்வது என்பது மிகப்பெரிய ஆபத்து என்று நான் முன்கூட்டியே மத்திய அரசுக்கு ராஜ்நாத் சிங்குக்கு எடுத்து கூறியிருந்தேன் என்று சொல்லி இந்த தகவல் நடந்த பிறகு மோடி அவர்கள் சொல்லுகிற போது வாயை மூடி பேசாமல் இருந்தார்.
பன்புல்புரா என்ற அந்த ஊருக்குள்ள வந்து மாலிகே பச்சா என்று சொல்லக்கூடிய ஒரு மதரசாவை ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்டதாக சொல்லி அங்கு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களும் ஆட்சியாளர்களும் அந்த மதரசாவை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். அந்த மதரசா என்பது நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அங்கு இஸ்லாமிய கல்வியை பயிற்று கொடுப்பதோடு பொது கல்வியையும் அங்கு பயிற்று கொடுக்கக்கூடிய ஒரு மதரசா.
அப்ப நாட்டில் என்ன நடக்குது? தீவிரவாத செயல்களை முஸ்லிம்களை கைவிடுகிறார்களா அல்லது முஸ்லிம்களை போல அவருடைய மர்ம உறுப்புகளை கற்பனா செய்து கொண்டு முஸ்லிமை போல சில வேடங்களை உருவாக்கி அல்லது ரோட்டில் தெரிகிற ஒரு நபர்களை அந்த வேடத்தை அதற்கு ஏற்றாற்போல் உருவாக்கி அவர்கள் தாடி வளர்க்க செய்து பொது வெளியில் அவர்களை கொல்லப்பட்டு கொலை செய்து இஸ்லாமிய அடையாளங்களை காமித்து ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் என்கின்ற ஒரு பார்வையை உருவாக்கி இந்த நாட்டு மக்களை படிப்படியாக இந்திய முஸ்லிம்களை இந்திய தேசியத்துக்கு எதிரானவர்களை படைத்தவர்களாக ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இந்துத்துவ தேசிய பாசிச பாஜக அரசு ஆபத்தான ஒரு நிலையை இந்த நாட்டில் ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க.
வேண்டுமென்றே திட்டமிட்டு அங்கு இருக்கக்கூடிய நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட அந்த குடும்பங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று உத்தர உத்தரகாண்டுடைய அந்த முதலமைச்சர் புஷ்பர் சிங் அந்த மதரசாக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அந்த திட்டத்தின் அடிப்படையிலேயே அங்கு அந்த மதரசா தகர்க்கப்பட்டது. இதை எதிர்த்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள், இது நீண்ட காலமாக இங்கு இருக்கக்கூடிய மதரசா, இது எந்த தீவிரவாதத்தையும் இங்கு போதிக்கவில்லை, இது மக்களுக்கு கல்வியை போதிக்கிறது என்று ஜனநாயக அடிப்படையில் தெருவில் இறங்கி போராடக்கூடிய நேரத்தில், பெண்களும் அங்கு போராடக்கூடிய நேரத்தில், சிறுவர்களும் அந்த களத்திற்கு வரக்கூடிய நேரத்தில் அரசு பயங்கரவாதம், உத்தரகாண்ட் அரசுடைய அந்த பாரதிய ஜனதாவுடைய அரசுடைய பயங்கரவாதம் அங்கு நடந்தேறியது.
நம்ம கவனிக்கணும். முஸ்லிம்னால இந்தியாவுக்கு எதிரானவர்கள். முதல்ல ஆரம்பத்தில் அத்துவானி அரசியல் இருக்கிற வரைக்கும் I S I S I S சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு பத்திரிகை அப்படி பார்த்தா ஒரு ஐஎஸ்ஐஎஸ் இல்லை. ஏன்னா அது அத்துவானி இருக்கும்போது மட்டுமே போடப்பட்ட ஒரு அஜெண்டா. அப்புறம் ஹிஸ்புல் முஜாஹிதீன், அதுக்கப்புறம் அல்கொய்தா. எங்களுக்கே அந்த பேர்லாம் சரியா நுழையாது, கர்நாடகாவில் கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இவங்க சொல்லுவாங்க, எங்கிருந்தோ தேடி பிடிச்சி இந்த வார்த்தை அந்த வார்த்தை போட்டு இப்ப கடைசியில பார்த்தா பாகிஸ்தான் பத்தி பேச்சு இல்லை.
கிட்டத்தட்ட துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு ஆறுக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதோடு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள்.
ஏன்னா ஆட்சியில் இருக்கிற மோடி காங்கிரஸ் இருந்தா பாருங்க, திரும்ப இந்த காங்கிரஸ் ஒன்றிய அனுமதி யாருக்கு?
அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி பெண்கள் என்று கூட பார்க்காமல் கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தி தரதரவென்று இழுத்து சென்றக்கூடிய இந்த சம்பவம் இந்திய வரலாற்றிலேயே மிக மோசமான சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது.
பாஜக திரும்ப ஆர் எஸ் எஸ் உதவி செய்யும். திரும்ப உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரு. எல்லாம் என்ன நிகழ்வுதான். அன்னைக்கு பார்த்தா ஒரு புது பேர்ல ஒரு இயக்கம் வரும், ஹிஸ்புல் முஜாஹிதீன் இயக்கம் வரும். எவ்வளவு தீவிர நிழல் உலக இயக்கங்கள் இந்த தேசத்துல இந்த நாட்டின் ஆட்சியாளர்களுடைய கனவையும் அவருடைய வீழ்ச்சியை கருத்தில் கொண்டு நித்தமும் நிழல் உலக அரசியல் இயக்கங்கள் சர்வதேச அளவிலும் இந்திய தேசிய அளவிலும் எங்களுக்கே புரியாத புதிராக மர்ம இயக்கங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது.
குறிப்பாக பாரதிய ஜனதா ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் சிறுபான்மையினருக்கு எதிராக பல்வேறு கலவரங்களையும் அவர்களுடைய வரலாற்றை அளிக்கக்கூடிய நிகழ்வுகளையும் வரலாற்றை முற்றிலுமாக ஒழிக்கக்கூடிய நிகழ்வுகளையும் அண்மை காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை முன்னிறுத்தி நடத்தி கொண்டு வருகிறார்கள்.
இன்றைக்கு அதனுடைய ஒரு காரணிதான் அமெரிக்காவில் இருக்கிற அதிபர்களுக்கு கீழே இருந்த சீக்ரெட் பிரிவு ஒரு ட்வின் டவர்ஸ் அட்டாக்கை நடத்தி கொண்டு அதை அல் கொய்தா செய்தது என்று சொல்லி ஆட்சியாளர்கள் ஒரு போரை நடக்கிறார்கள்.
எனவேதான் எஸ்டிபிஐ கட்சி இங்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் ஊடகவியலாளர்கள் பேட்டி எடுக்கக்கூடிய நேரத்தில் நான் வீட்டுக்குள் இருந்தேன், காவல்துறை என்னை வீட்டுக்குள்ளேயே வைத்து சுட்டது என்று அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பதிலளிக்கின்றார்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி ட்வின் டவர்ஸ் அட்டாக் என்பது உள்ளிருந்து வெடிகுண்டு வைக்கப்பட்டு தகர்க்கப்பட்டது.
மதரசாவை இடிக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கின்றார்கள், எந்த ஆவணமும் எந்த அறிவிப்பும் இன்றி மதரசாவை இடிக்கிறீர்களே என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் எல்லாம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்று சொல்லி அந்த மதரசாவை இடித்திருக்கின்றார்கள்.
ஒரு விமான மோதிதான் மதச்சார்பின்மை. பல்வேறு ஆணித்தரமான ஆதாரங்கள் இன்றைக்கு தொடர்ந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வரும். என்னதான் மோடியும் என்னதான் அமித்ஷாவை காங்கிரசும் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் துணையும் இந்த நாட்டிலே பலவந்தமாக பல புரோகிரங்கள் செய்து உச்சபட்ச அரசியல் அதிகாரத்திலிருந்து கொடுமையை அவர்கள் கட்டவிழ்த்து வந்தாலும் உலக வரலாறில் ஒரு கொடுமைக்காரன் அவருடைய இறுதி நிகழ்வானது மக்களிடையே நீர்மையான முறையில் தான் இருந்திருக்கிறது என்பதுதான் சர்வதேச வரலாறு என்பதை நாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறோம்.
ஆனால் உத்தரகாண்டுடைய உயர் நீதிமன்றமோ வரக்கூடிய பதினாலாம் தேதிதான் அதற்குண்டான தீர்வை கொடுப்பதாக தேதி நிர்ணயிக்கப்பட்டு அது செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் திட்டமிட்டு இந்த அரசு, பாரதிய ஜனதா அரசு அந்த மதரசாவை தகர்த்திருக்கின்றார்கள். அங்கு பெரிய கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்கள். இது இப்பொழுதல்ல, கிட்டத்தட்ட உத்தரகாண்ட் மாநிலம் உருவாகிய இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து இதுவரைக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கலவரங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அங்கு நடத்தப்பட்டிருக்கின்றது.
எனவே இந்திய முஸ்லிம்களை இந்தியாவுக்கு எதிரானவர்களாக காட்டுகிற இந்த ஆபத்தான சூழ்நிலையில் யாருக்கெல்லாம் அந்த மனப்பான்மையை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டிலே மதச்சார்பின்மை இந்துக்கள் இருக்கிற
இதே புல்புன்புராவிலேயும் ரெண்டாயிரத்தி ஆறில் இதே போன்று கலவரங்கள் ஏற்படுத்தப்பட்டது.
மதச்சார்பற்ற கட்சிகளுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது.
திட்டமிட்டு இந்த தேசத்தில் சிறுபான்மை இஸ்லாமிய மக்களை ஒழித்தொழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அரசு, பிஜேபி அரசு செயல்படுகிறது.
சிறுபான்மை சமூகத்தில் இருக்கிற இன்னென்ன மதத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. இந்த நாட்டிலே பாசிச பாஜகவை தவிர இந்த நாட்டில் இருக்கிற மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றுக்குமே இந்த ஆபத்தை எடுத்துச் செல்லக்கூடிய பொறுப்பு இருக்கிறது.
எஸ்டிபிஐ கட்சி அது ஒருபோதும் அனுமதிக்காது. ஜனநாயக அடிப்படையில் அனைத்து மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் இதற்கு எதிரான மிகப்பெரிய ஜனநாயக போராட்டங்களை கையில் எடுக்கும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதற்காக வேண்டி களமாட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. பாஜக அரசால் கையெழுத்துகிற இது போன்ற அநியாய அக்கிரமங்கள், அராஜக அரசியல் பயங்கரவாதத்துக்கு எதிராக உடல்.
தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்கள் தொடரும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.